வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் கொடைவள்ளல் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ்.எம். சுகுமார் அவர்கள் தலைமை அலுவலகம் முன்பாக புரட்சித் தலைவருடைய படத்தை பூ அலங்காரம் செய்து வைத்து அதற்கு சூடம் ஏற்றி மரியாதை செய்து பின்பு சென்னையில் நடைபெறுகின்ற புரட்சித் தலைவருடைய நினைவு இடத்திற்கு சென்றார். அதைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை நகர செயலாளர் திரு சந்தோஷம் அவருடைய தலைமையில் ராணிப்பேட்டை முழுவதும் ஆங்காங்கே புரட்சித் தலைவருடைய திருவுருவப் படங்களை வைத்து அவருக்கு மாலை அணிவித்து நினைவு அஞ்சலி செலுத்தினார்கள். அதேபோல் மாந்தாங்கல் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள புரட்சி தலைவருடைய திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவிக்கப்பட்டது. திரு சுரேஷ், 8வது வார்டு நகரமன்ற உறுப்பினர், இளைஞரணி செயலாளர் அவர்கள் சிறப்பாக அந்த ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவருடன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் மகளிரணி சார்ந்தவர்களும் புரட்சித் தலைவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரித்தார்கள்.